வணக்கம். கொங்கு மண்டலம் இரண்டாம் ஆண்டு விதை திருவிழா மற்றும் உணவு திருவிழா tiruppur மாவட்டத்தில் நடைபெறுகிறது. tiruppur மாவட்டம் பல்லடம் சாலையில் உள்ள டிஆர்ஜி திருமண மகாலில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறுகிறது. உணவு திருவிழா என்பது பாரம்பரிய வகை உணவுகள் மற்றும் பாரம்பரிய விதைகள் காட்சிப்படுத்தப்படுகிறது. இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த கண்காட்சியிலே இடம்பெற வேண்டும். பழைய பொருட்கள், நாம் பயன்படுத்துகிற பொருட்கள் காட்சிப்படுத்தப்படுகிறது. பண்பாட்டு கலைகள் இடம்பெறுகிறது. இங்கு இன்றைய கால சூழலில் பெருமளவில் மக்கள் நோய்களில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலுக்கு மாறாக பாரம்பரிய உணவுகளையும் பாரம்பரியமாக நடைபெறுகின்ற அனைத்து உணவுகளையும் எப்படி தயார் செய்வது, பதப்படுத்தி வைத்திருக்கின்றது அத்துணையும் இடம்பெறுகிறது. இங்கு நூற்றுக்கணக்கான அரங்குகள் அமைக்கப்படுகிறது. இங்கு அத்துணைக்கும் இங்கு முத்தாய்ப்பாக அமைந்திருக்கின்றதை இந்த tiruppur மாவட்டம் மட்டுமல்ல, சுத்து வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை மாவட்ட மக்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த விலை விதை திருவிழாவிலே பங்கேற்க வேண்டும். நோயில்லா வாழ்வை உருவாக்குவதற்காக விதை திருவிழாவிலே பங்கேற்க வேண்டும். உணவு திருவிழாவிலே அனைவரும் உணவருந்த வேண்டும். நமது குடும்பங்களிலும் அந்த உணவுகளை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக, விழிப்புணர்வை ஊட்டுவதற்காக இந்த விதை திருவிழா டிஆர்ஜி திருமண மண்டபத்திலே வருகிற அடுத்து வருகிற இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் அனைவரையும் தாழ் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.